யாரையாவது காயப்படுத்தியிருந்தால் மன்னித்து விடுங்கள் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் உருக்கமாக பேசியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக டி ஒய் சந்திரசூட் அறிவிக்கப்பட்டார். சுப்ரீம் கோர்ட்டின் ஐம்பதாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்ற சந்திரசூட்டின் பணிக்காலம் வரும் பத்தாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதனையடுத்து புதிய தலைமை நீதிபதியாக மூத்த நீதிபதி சஞ்சீவ் கண்ணா வரும் பதினொன்றாம் தேதி பதவியேற்க உள்ளார். இதனை முன்னிட்டு ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பிரியாவிடை அளித்தனர். அப்பொழுது பேசிய நீதிபதி சந்திரசூட், வாழ்க்கையை பற்றி நீதிமன்றம் வாயிலாக தான் ஏராளமாக கற்றுக்கொண்டேன். இந்த நீதிமன்றம் தான் தொடர்ந்து தன்னை இயக்கிக் கொண்டிருந்தது என கூறினார். நீதிமன்றத்தில் யாரையாவது காயப்படுத்தியிருந்தால் தன்னை மன்னித்து விடுங்கள். ஏனென்றால் எதையும் நான் உள்நோக்கத்தோடு செய்யவில்லை என்றும், ஆனால் பணி ஓய்வு நாளில் நிறைவாக உணர்கிறேன் என்றும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.